Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு chicken gravey தான். இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நல்லா தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கேரட் துருவதில் சின்ன பல்லில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். சிக்கன் அதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சிக்கன் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம துருவி எடுத்து வச்சுருந்த இஞ்சியும் இதோட ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இந்த மிக்ஸ் பண்ண சிக்கன் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். நல்லா தயிரும் மஞ்சள் தூள் அந்த இஞ்சியோட சாறு இறங்குற வரைக்கும் ஊற விட்டுக்கலாம். இப்போது கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது கூட பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே நம்ம இது கூட ஸ்பைசி ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, அது கூடயே நம்ம பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சு கிளறணும். தீ அதிகமாக வச்சா பிடிச்சிக்கிடும். நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு 2 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு புதினா இலை அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அந்த சிக்கனை ஆட் பண்ணி விட வேண்டியதான். சிக்கனில் நல்லா மஞ்சள் தூள், தயிர் எல்லாமே சேர்ந்து ஊறி இருக்கிறனால சீக்கிரத்திலே தயிர் ஆட் பண்ணியிருக்கனால வெந்துடும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா சிக்கனை நம்ம பிரட்டி விட்டுட்டே இருக்கணும். சிக்கன்லேருந்தும் கொஞ்சம் நீர் விட ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கலர் வேணும்னா காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கனில் உள்ள தண்ணியிலே தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலாவோட சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்த பிறகு தான் நம்ம இது கூட நமக்கு தண்ணி விடாமல் தேங்காய் பாலை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணி விட்டுறலாம். நல்லா சிக்கன் இந்த தேங்காய் பால்லையே கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு அப்பப்போ கிளறி விட்டு எடுத்துகிட்டே இருக்கணும். சிக்கன் நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரத்துலேயே. பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் விட்டு வந்த பிறகு நான் கசகசாவையும் உளுந்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதிலிருந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கசகசா பொடி பண்ணி வைக்கலைன்னா நம்ம தேங்காய் அரைக்கும் போதே கசகசாவையும் போட்டு அரைச்சி பால் எடுத்தும் விட்டுக்கலாம். கடைசியில் இறக்கும் போது மல்லியில் தூவி இறக்கிட்டுனா போதும், சூப்பரான ஒரு chicken gravey ரெடி ஆயிரும். இந்த சிக்கன் கிரேவியை சாதத்துக்கு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, தோசைக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.